Astro Tamizha YouTube channel நேயர்களுக்கு பாலா ரத்னகுமாரின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ரொம்ப எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்கக்கூடிய திருப்பதி இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் நிறைய வந்து அஸ்ட்ராலஜர் சொல்கிறாங்க. நிறைய கிளைண்ட்டும் எங்கிட்டையும் கேட்குறாங்க, திருப்பதி போயிட்டு வந்தால் பிரச்சனை வருமா, திருப்பதி போனால் குபேரனா இல்லாமா, திருப்பதி போனால் இந்த மாதிரி சேஞ்சஸ் நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யாரெல்லாம் திருப்பதி போகலாம், யாரெல்லாம் திருப்பதி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லார் மத்தியில் ஒரு கேள்வியாக வந்துருச்சு. பொதுவாகவே திருப்பதி என்ன கோவில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாகவே குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி திருப்பதி ஏழுமலையான் இருக்கக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் முழுக்க முழுக்க சந்திரனை பேஸ் பண்ண இடம். சந்திரனோட கதிர்வீச்சு முழுக்க முழுக்க இந்த கோவிலோட கர்ப்ப கிரகத்தில் விழுறதுனால தான் இது சந்திரன் ஆதிக்கம் நிறைந்த இடம். அப்போ எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, திருப்பதி பெருமாள் புதனோட அம்சம், சந்திரனோட அம்சம்னு. ஆனால் இந்த பெருமாள் வர்றதுக்கு முன்னாடியே அங்கே வந்து அனுகிரகம் பண்ண பார்த்திங்கன்னா வராக பெருமாள். அந்த திருப்பதி கோவில் போனவங்களுக்கு தெரியும், அந்த கோவில் குளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராக பெருமாளோட ஸ்தலம் தான் அது. அப்போ வராக பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம். அப்போ கேட்டை நட்சத்திரத்தில் என்ன கிரகம் நீசம்? விருச்சிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் நீசம். அப்போ சந்திரன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உணவு, சந்திரன் தான் தண்ணி. பார்த்திங்கன்னா தண்ணி பக்கத்திலே இருப்பார். எந்த கிரகம் ஒரு மனிதனுக்கு நீசமாக இருக்கிறதோ அதன் மீது தான் அவங்களுக்கு தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ சந்திரன் வந்து நீசமாக இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும்னு நினைப்பாங்க. சாப்பாடு ஃபுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. அதேமாதிரி நல்ல சமையல் பண்ண பெண்களாக இருந்தால் நல்ல சமையல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா தாய் மீது ரொம்ப பாசமாக இருப்பாங்க. காரணம்னா எது இல்லையோ அதன் மேலே தான் நம்மளோட ஈர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ ரொம்ப பெர்ஃபெக்ஷன், சுத்தம், அதாவது எப்படின்னா வீட்டை நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது. அதே போல் பார்த்திங்கன்னா அதிக ஹைலி எமோஷன், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அழுதுருவாங்க. காரணம் என்ன, சந்திரன் வந்து எமோஷன் கிரகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து பாதி நாளைக்கு வந்து பௌர்ணமியோ அமாவாசையோ வளர்தல் தேய்தல்ங்கிற மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அவங்க மனசுலேயே அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நைட்டு பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்க, காலைல என்னன்னு தெரியாமல் ஒரு மாதிரி சோகமாக இருப்பாங்க, ஒரு மாதிரி விரக்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. யாருமே தனக்கு இல்லை, நம்மள்கிட்ட பழகக்கூடியவர்கள் நம்மளை விட்டு போயிடுவாங்க. அதே போல் நாம் யார் மேலே அன்பு வச்சாலும் நம்ம கூட அவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறது எல்லாமே இந்த சந்திர நீசமாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி ஸ்தலத்தில் யாரெல்லாம் போகலாம் போகக்கூடாது அப்படின்னா எல்லாருமே திருப்பதி போகலாம். காரணம் என்னென்னா, நீங்கள் அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் பார்க்கணும், அதை ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கணும். திருப்பதி கோவிலில் பிரசாதமாக எல்லாருக்கும் லட்டு கொடுக்குறாங்க. கிரகம் நீசமாயிடுச்சுன்னா அந்த கிரகத்தின் மீது தான் ஈர்ப்பு ஏற்படும். இப்போ நீங்கள் பெருமாளை பார்த்துட்டோம்னா சின்ன லட்டு எல்லாருக்குமே காம்ப்ளிமெண்ட்டாக ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அந்த லட்டை நீங்கள் சாப்பிட்றலாம். அப்போ உணவு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க உடனே கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதியில் பிரதானமாக தரிசனம் மாதிரியே அன்னதானம் இருக்குது. இப்போ எல்லாருமே போனவங்க சாப்பிட்ருப்பாங்க. அப்போ வயிறு ஃபுல்லாக சாப்பாடு போட்டு அனுப்புகிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க சந்திரனை பரிபூர்ணமாக இயக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜி ரீதியாக ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் ஒவ்வொரு 2.25 நாட்கள்லையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பார். அதைத்தான் நம்ம வந்து ஒரு நட்சத்திரமாக சொல்கிறோம். இப்போ உத்தரத்தில் இருக்கார் அப்படின்னா சந்திரன் வந்து உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் அதை உத்தர நட்சத்திரம்னு சொல்கிறோம். சந்திரன் ஹஸ்தத்தில் இருக்காருன்னா ஹஸ்தம்னு சொல்கிறோம். சந்திரன் வந்து கேட்டையில் இருக்காருன்னா கேட்டைன்னு சொல்கிறோம். அப்போ சந்திரன் இல்லாமல் இந்த நட்சத்திரங்கள் தனியாக இயங்காது. இதைத்தான் நம்ம சாரம்னு சொல்கிறோம். இப்போ சாரம் பார்க்காத ஜோதிடம் சோரம் போகும்னா இப்போ கிரகம் வந்து எங்கே போய் நிற்குதோ அதுதான் அவங்களோட நட்சத்திரமாக சொல்கிறோம். ஏன்னா நட்சத்திரங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காரணம், எல்லாருமே கோவில் அர்ச்சனை பண்ணும்போது தன்னோட நட்சத்திரத்தை சொல்லி அட்லீஸ்ட் டேட் ஆஃப் பர்த் தெரியுதோ இல்லையோ, பார்த்தீங்கன்னா நான் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரங்க, நான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசிங்க, நான் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசினாது தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்போ இந்த அமைப்பு யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்க தான் போகக்கூடாது. அப்போ எல்லாருக்குமே இந்த சந்திரனோட அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ திருப்பதி நீங்கள் தாராளமாக போகலாம், எந்த குறையும் வராது. சரிங்க, திருப்பதி போயிட்டு வரும்போது எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, அப்படி கிடையாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் நீங்கள் அங்கே போயிட்டு வரும்போது திருப்தி ஏற்படுத்துவார். அந்த திருப்தியாக இருக்கிறவங்களுக்கு உடனே பலன் நடந்துருது. திருப்தி இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு விஷயம் காலச்சக்கரங்கிற கர்மா ஒரு மனுஷனுக்கு 10 ஆண்டு காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த பெருமாளை பார்த்தாலும் என்ன நடக்கும்? அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிளாக ஒரு கதை சொல்கிறேன். இந்த உலகத்திலேயே பெருமாள் அப்படின்னா யார் அப்படின்னு வந்து நாரதர் கேட்க போயிட்டு என்ன செய்கிறாரு, நீ போய் சொல்லு நாராயணா அப்படிங்கிற மந்திரத்துக்கு எவ்வளோ பலன், எவ்வளோ பாக்கியம் அப்படின்னு நாரதர் கேட்கும்போது, சரி நீ போய் சொல்லி பார்ப்பான்னு சொல்கிறார். நேராக போயிட்டு ஒரு ஆட்டுக்குட்டிகிட்ட நாராயணங்கிறார். ஆடு விழுந்து செத்து போயிடுது. ஐயோ என்ன இறந்து போயிடுச்சு அப்படின்னு போகிறார். அடுத்து ஒரு மாட்டுக்கிட்ட போய் சொல்கிறார், மாடு விழுந்து இறந்து போயிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு யானைக்கிட்ட போய் சொல்கிறார், அவர் அதுவும் இறந்து போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு மனிதன், அப்போ நாராயணான்னு மந்திரம் சொன்னால் அவர் இறந்து போயிடுவாங்களா அப்படிங்கிற டவுட் வந்துட்டு பெருமாள்கிட்ட கேட்குறார். ஒன்றும் இல்லைப்பா, நீ வேறு யார்கிட்ட சொல்ல, ஒரு மனிதன்கிட்ட போய் சொல்ல போகிறாரு. அப்போ நாராயணாங்கும் போது அவர் ஒன்றும் ஆகலை. என்ன பெருமாளே, இப்போ ஆடு யானை இந்த மாதிரி விலங்கினங்கள்ட்ட சொல்லும்போது இறந்து போச்சுங்கும்போது அப்போ சொல்கிறாரு, நாராயணா அப்படிங்கிற மந்திரமே காப்பாற்றக்கூடியது, பதவியை கொடுக்கக்கூடியது, சொர்க்கத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த ஆடாவும் யானையாகவும் இருந்தவன் தான் இப்போ மனுஷனாக வந்திருக்கான். அப்போ இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தே அந்த நாராயண மந்திரம் தாங்கிற மாதிரி பெருமாள் உங்களை காக்கக்கூடியவர், உங்கள் கர்மாவை நிவர்த்தி பண்ணக்கூடியவர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காயம் ஏற்படுது. அந்த காயத்தை உடனே க்ளீன் பண்ணணும்னா டிஞ்சர் வைப்பாங்க பார்த்துறீங்களா? அந்த டிஞ்சர் வச்சோன்னா எரியும். அப்போ அவங்களோட நோக்கம் எரிய வைக்கிறது இல்லை, அந்த மருந்தோட தன்மை அந்த எரிச்சலை ஏற்படுத்தினா தான் அந்த காயம் விரைவில் குணமாகும். அப்போ போயிட்டு வரவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது, ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா உங்ககிட்ட பெருமாள் நெருங்கி வந்துட்டார்னு அர்த்தம். அப்போ உங்கள் கர்மாவை அவங்க க்ளோஸ் பண்ண போகிறாருன்னு அர்த்தம். இது தெரியாமல் திருப்பதி போயிட்டு வந்தாலே பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடுத்ததெல்லாம் அவங்க போகிறதுக்கு முயற்சி பண்ணுறதே இல்லை. அப்போ இன்னொன்று கேள்வி கேட்குறாங்க, நண்பர்களுடன் போகலாமா, உறவினர்களுடன் போகலாமா? எல்லாரோடையும் போகலாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் போகும்போது கண்டிப்பாக திருப்பதி மேலே பார்த்தீங்கன்னா கடைகள் நிறையா இருக்குது. டிஃபன் சாப்பிட தான் போகிறீங்க, காஃபி சாப்பிட தான் போகிறீங்க, ஒரு ஸ்நாக்ஸ் தான் வாங்கி சாப்பிட தான் போகிறீங்க, அண்ணா நல்லா இருக்கீங்களான்னு ஏதோ ஒரு பையா அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தையை பேச போகிறீங்க, தெலுங்குலேயே ஏதோ பேச போகிறீங்க. அப்போ அவரே நண்பர் ஆகிட்டார். அப்போ எல்லாரோடையுமே போகலாம். அப்போ நாம் மட்டும்தான் தனியாக போனால் பெருமாளை நாம தான் தனியாக தரிசனம் பண்ணணும், அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அப்போ யாருடன் போனாலும் இல்லை யாரை கூப்பிட்டு போனாலும் பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அப்போ திருப்பதிக்கு இந்த நட்சத்திரக்காரவங்க தான், இந்த ராசிக்காரவங்க தான் போகணுங்கிற எந்த வித தோஷமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு கான்ட்ரவர்சியான விஷயமும் இருக்குது. திருப்பதி பெருமாளை பற்றி மகாபெரியவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இது பாலாவோட அமைப்பு, அதனால தான் அவருக்கு பேர் பாலாஜின்னு பேர். என்ன தான் லட்டு அவங்க நைவேத்தியம் பண்ணாலும் இன்றைக்கும் திருப்பதி பெருமாளுக்கு உள்ளே போய் நைவேத்தியமாக இருக்கக்கூடிய சாப்பாடு பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தயிர் சாதம் தான். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9 முழத்தில் புடவை கட்டுறாங்க. அப்போ பெருமாளுங்கிற ஒரு ஆண் தானே, அவருக்கு வேஷ்டி தானே எல்லோரும் கட்டணும். அப்போ பஞ்சகஜம் வெட்டி தானே கட்டணும். ஆனால் புடவை சாத்தக்கூடிய வழக்கம் இருக்குது. அப்போ அது காளியோட அம்சமாகவும் கையில் முருகனோட அம்சமாகவும் அதே போல் அது குட்டி குழந்தையாக பாலாவாக இருக்கிறதுக்காகவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு மகாபெரியவர் சொல்கிறார். இது புராணத்தில் உள்ள வரலாறு. அப்போ எப்போவுமே தாய் அமைப்பாக இருந்தால் கூட, முருகன் அமைப்பாக இருந்தால் கூட, தாய் என்றைக்குமே யாரையும் தண்டிக்க மாட்டா. ஒரு குழந்தை படிக்கலைன்னு தாய் மிரட்டுறான்னா அந்த குழந்தைய சரியில்லாமல் வளர்க்குறதுக்குள்ள சரியான முறையில் வளர்க்கணுங்கிறதுக்காக. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பிரச்சனையை பார்த்து பயந்துட்டிங்கன்னா அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகாது. அப்போ எந்த கோவிலுமே உங்களுக்கு எதிர்மறையாக வேலை செய்யாது. காரணம் என்னென்னா, கோவிலில் ஒரு தெய்வம் மட்டும் இல்லை, இதுக்கு தான் நிறைய பரிவார தெய்வங்களும் வச்சுருக்காங்க. நெகட்டிவ் வைப்ரேஷனை பாசிட்டிவாக மாற்றுற மாதிரி ஆன்மீகமே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட சயின்டிஃபிக்காக நிறைய விஷயத்தை நிரூபிக்கக்கூடிய இடமாகவும் ஆலயம் இருக்குது. ஏன்னா அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது. கருவறை எப்போவுமே எப்படி ஹீட்டாக இருக்கும்? என்ன காரணம்? நம்ம தாய் வயிற்றில் இருக்கும்போது நம்ம கர்ப்பப்பையிலையும் ஹீட்டாக தான் இருக்கும். அதனால தான் அங்கே வெளிச்சம் எதுவும் போடக்கூடாதும்பாங்க. இப்போ நம்ம தாயோட வயிற்றில் இருக்கும்போது நமக்கு யாரோ லைட்டாக போட்டு கொடுத்தாங்க. அப்போ இந்த பிராணம் நம்ம சுவாசிச்சுட்டு தானே இருந்தோம். அப்போ வெளியே வர வரைக்கும் தாயோட உணவு தான் நம்மளுக்கு தொப்புள் கொடி வழியாக போகுது. அப்போ இறைவன் உங்களுக்கு உதவி செய்வாரே தவிர பெருமாள் நிச்சயமாக உங்களை தீங்கு செய்ய மாட்டார். அப்போ எந்த நட்சத்திரக்காரர்கள் வேணாலும் போகலாம், எந்த ராசிக்காரங்க வேணாலும் போகலாம். ஏன்னா சந்திரன் இல்லாமல் நட்சத்திரங்கள் இயங்காது. அப்போ தாராளமாக எல்லாருமே போக உங்களுக்கு நன்மை தான் வருமே தவிர எந்த விதத்திலும் திருப்பதி பெருமாள் தீமையை செய்வதில்லை. திருப்பதி போயிட்டு வந்தவங்களுக்கு திருப்தி இல்லை என்றாலும் நிச்சயமாக தீர்வு உண்டு. பிரச்சனைகளை கண்டு பயப்பட வேண்டாம். பெருமாள் உங்களிடம் நெருங்க பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.